நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது எந்த ராசிக்காரர்கள் எந்த பஞ்சபூத பூத ஸ்தலத்திற்கு சென்று வந்தால் ஏற்றம் வரும், நல்லது நடக்கும், ஒரு மாற்றம் வரும் அப்படின்னா, அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்கள் திருவண்ணாமலைக்கு எப்போதெல்லாம் போயிட்டு வராங்களோ அப்போல்லாம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு திருப்பம் வரும். ரிஷப ராசிக்காரர்கள் காஞ்சிபுரம் போயிட்டு வரலாம். அடுத்தது மிதுன ராசிக்காரர்கள் ஸ்ரீ காளஹஸ்தி போயிட்டு வரலாம். கடக ராசிக்காரர்கள் திருவானைக்காவல் போயிட்டு வரலாம். அகைன் சிம்ம ராசிக்காரர்கள் திருவண்ணாமலையை கிரிவலம் பண்ணுறது அல்லது கிரிவல அன்னைக்கு போகிறது, இதெல்லாம் ஏற்றம் தரும். கன்னி ராசிக்காரர்கள் காஞ்சிபுரம் ஏகாம்பர நாதேஸ்வரர் கோவில் அல்லது அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே அவங்களுக்கு வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் காளஹஸ்தி கோவில், விருச்சிக ராசிக்காரர்கள் திருவானைக்காவல், தனுசு ராசிக்காரர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சொல்கிறது, மகர ராசிக்காரர்கள் காஞ்சிபுரம் சென்று வர்றது, கும்பராசிக்காரர்கள் ஸ்ரீ காளஹஸ்தி, மீன ராசிக்காரர்கள் திருவானைக்காவல். இதுபோல் இந்தந்த ராசிக்காரர்கள் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறையோ நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் போயிட்டு வரும்போது அந்த மண்ணில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அந்த கோயிலில் அந்த கொஞ்சம் நேரத்தை செலவு பண்ணுறதன் மூலிமா இவங்களுடைய வாழ்க்கையில் பல நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும், இவங்களுடைய ராசி ஆக்டிவேஷன் நடக்கும். இது ஒரு பொதுவான பலன் தான், யார் வேணால் இதை ஃபாலோ பண்ணலாம். மேற்கொண்டு இண்டிவிஜுவலாக எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த ஜாதகத்தின்படி பரிகாரங்கள் வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.